வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை சகலமும் வணங்கி, என் குருமாரான என் மணிகண்டராஜ ஐயா வணங்கி, வாங்க இன்றைய இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சி குரு பயிற்சிக்குள்ளே பதிவுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ குரு பயிற்சி எப்போ நம்மளுக்கு வருது? நம்மளுக்கெல்லாம் பயிற்சி ஆகுது பன்னெண்டு ராசிக்கு சித்திரை மாதம் பன்னெண்டாம் பதினெட்டாம் தேதி, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதியானது ஒன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ மேசராசி எப்படி இருக்கும்? மேசராசி நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி பார்த்தீங்கன்னா சரி மேச நல்லா இருக்குன்ட்டோம், இது பொதுவான பலன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க என்ன நட்சத்திர சாரத்தில் பிறந்திருப்பாங்க? ஓகேங்களா? என்ன நட்சத்திரம் இருக்கும் மேசராசி, இது ரிஷபராசியில். ஓகேங்களா? சாரி, ரிஷபராசியில். ஓகேங்களா? அப்போ அந்த ரிஷபராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்காங்க? அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீர்த்திகை ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம் இருக்கும். ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீசம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் தான் வந்து குரு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பூரா இதில் தான் வந்து நான் ஒரு சஞ்சாரம் செய்ய போகிறார். சஞ்சாரம் செஞ்சு உங்களுக்கு பலன் அளிக்க போகிறார் இல்லைங்களா? சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி இருபத்தி நாலுக்கு அன்னையிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா வக்கரமாகி அடுத்து மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ரிபேஷன் மறுபடியும் போவார். அப்போ மிருகசீசம் ஒன்று, ரோகிணி நாலு, ரோகிணி மூணில் போய் முடிப்பார். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி தான் அவர் குரு பயிற்சி பண்ண போகிறார். ஓகேங்களா? இப்போ இந்த நட்சத்திரமானது ஓகேங்களா உங்களுக்கு உங்கள் ஜ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அதாவது சம்மந்த தாரையாகவோ சேமதாரையாகவோ சாதக தாரையாகவோ மைத்திர பரம மைத்திர தாரையாக வந்து வந்திருந்தால் ஓரளவுக்கு ஓகே. அதே ப பணப்பகையாக வந்து ஓகேங்களா, முடக்கிற முடக்க நட்சத்திரமாக வந்து ஓகேங்களா, வைநாசிகம் வந்து அவயோகியம் வந்து இந்த மாதிரிலாம் வந்திருந்த நட்சத்திரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு எப்படி நட்பலனா குரு குரு பகவான் பயிற்சியில் கொடுப்பார். ஓகேங்களா? சில பேர் சொல்கிறாங்க, அதாவது குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா பல ஜோதி சொல்கிறாங்க எங்களுக்கு நல்லா இருக்குது, சரி சிறப்பாக இருக்குதுன்னு யாரும் சொல்ல மா சொல்ல முடியல, ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் அந்த அந்த அளவுக்கு எங்களுக்கு எதுவும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி காரணனால தான் அது அந்த மாதிரி பாயிண்ட்டை இப்போ அவர் கொடுக்குறதில்ல. ஓகேங்களா? அப்போ ஜனனகால ஜாதகத்தை கொண்டு நம்ம மேற்கொண்டு கணக்கு வழக்குகள் போட்டு பார்த்து ஒரு துல்லியமாக இந்த மாதிரி அமைப்புகளை நடக்கிற நட்சத்திரத்துக்கும் உங்கள் ஜனன காலத்துக்கும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கும் இதுக்கு கரண்ட் எப்படி என்ன என்ன வகையில் பாஸ் இருக்குது, இந்த இந்த பலன் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காத, ஆப்போசிட்டாக கிடைக்குமா, மத்தியமாக போகுமா, இல்லை ரொம்ப பாதகமாக போகுமா அப்படிங்கிறத நான் பார்த்து சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. இது வந்து சரிங்க, பொதுவான ஒரு குரு பயிற்சிக்குள்ளே போகலாங்களா? ரைட்டு, போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி இல்லைங்களா? அப்போ ரிஷபராசிக்கு குரு பகவான் எத்தனை கூடியவருங்க? ஓகேங்களா? அப்போ குரு அதாவது ரிஷபராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா எட்டு குடையவர் பதினொன்று குடையவர். ஓகேங்களா? அப்போ எட்டு குடையவர் பதினொன்று குடையவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே அமர்ந்துட்டார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு எப்படி தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதர சகோதரர்களோட இணக்கணம், அவங்க கூட பெறக்கூடிய லாபங்கள் நல்லாயிருக்கும், நண்பர்களோடு பெறக்கூடிய லாபங்கள் நல்லாயிருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா திருமணமும் ஆகாமல் இப்போ இரண்டாம் திருமணம் பண்ணி திடீர் கல்யாணமாக இருக்கும். அது திருமணம் பண்ணி அது மூலியமாக வரக்கூடிய லாபத்தில் இதெல்லாம் அமைப்பில் சிறப்பாக செட்டில்மெண்ட் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு ஒரு அமைப்பாக அது உட்காரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பொருளாதாரம் ரொம்ப கம்மியாக இருப்பார். இந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த பொருளாதாரம் திடீர்னு இன்னொருத்தர் முதலீடு போடுவாங்க. அந்த முதலீட்டில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பார்ட்னராக இணை இணை இணைப்பாங்க. அந்த அதை இணைச்சு அதில் வரக்கூடிய லாபத்தில் ஒரு செட்டில்மெண்ட் ஆகிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அப்போ என்ன எந்த மாதிரி கிடைக்கும்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு புதை புதையல் யோகம் சொல்லலாம். ஓகேங்களா? வழிநாடு போக்குவரத்தில் பணத்தை சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பயண ஒரு ஒரு பய பயணத்தில் ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம திடீர்னு ஒரு வருவாய் வருவாய் இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி சிறப்பு இனத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த அவர் இவர் உட்காரக்கூடிய சாரநாதம், இவர் பயணிக்கக்கூடிய சாரநாதம் உங்கள் ஜாதகம் நல்ல நிலையாக இருந்தால் இதெல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இந்த மாதிரி இந்த மாதிரி காலங்கள் உங்கள் ஆசைகள் உங்கள் எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் இது இரண்டாவது திரு திருமணத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப உங்கள் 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 ரெண்டாம் இடத்துக்கு எப்படி இருக்குது? ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாமே நிறைவேறிடும். ஆனால் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிறதுக்கு கொஞ்சம் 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 லேட்டாக தான் செய்வோம். ஓகேங்களா? கொஞ்சம் லேட்டாக தான் செய்வோம். அது திடீர் திடீர்னு தான் செய்வோம். ஆனால் எப்படின்னு அவங்க ஆசைகள் எண்ணத்தை நான் நிறைவே நிறைவேற்றுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை இருக்குமா கேட்டாக்கா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ நம்மளோட பேச்சு திறன், நம்மளோட செயல் திறன், நம்ம கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றுற ஒரு திறன், இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் காலம் கடந்தாலும் அந்த அந்த வாக்குறுதி காப்பாற்றிடுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு தரனாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் மூணுக்கு ஒரு பதினொன்றில் இருக்கார். ஓகேங்களா? இந்த ரிஷபராசி இருக்கிற நேயர்களுக்கு மூணுக்கு பதினொன்றில் குரு இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்கள் முயற்சி மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும், உங்கள் இடமாற்றம் மூலியமாக லாபம் கிடைக்கும், சிறு பயணத்து மூலியமாக லாபம் கிடைக்கும், உங்கள் இளைய சகோதர சகோதரி மூலியமாக, உங்கள் மாமனார் மூலியமாக, மாமனார் ஸ்தானத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலியமாக நம்ம லாபம் பெறுறது, அவங்க மூலியமாக ஒரு நல்ல ஒரு சிறப்பு கிடைக்கிறது, அது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி, ஒரு விளையாட்டு போட்டி, இந்த மாதிரி விஷயம் விஷயங்களை நம்ம வெற்றி பெறுறது, அதுவும் லாபம் பெறுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நமக்கு கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்குன்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? அப்போ நாலுக்கு பத்தில் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த உயர்கல்வியில் பார்த்தீங்கன்னா பேரு புகழ் பட்டம் வாங்குறது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வண்டி வாகனம், ஒரு வீ வீடு வாடகைக்கு விடுறது, வண்டி வாகனத்தை வாடகைக்கு விடுறது, அது தொழிலாக பண்ணுறது. ஓகேங்களா? ஆடு மா ஆடு மாடு ஆடு மாடுகளை வச்சு நம்ம நம்ம தொழில் பண்ணுறது, கை மாற்றி விடுறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காரியம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பாக நடக்கும், நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ தாய் மூலியமாக நல்ல அனு அனுகூலம் கிடைக்கும், படித்து படிப்பு மூலியமாக ஒரு அனுகூலம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
ஓகேங்களா? இது இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சிற சிறப்பான ஒரு கொடுப்பனையை நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு டாட்டர் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ நான் நல்லா நம்மள நான் நேர நேரத்தில் நல்லா சாப்பாடு நல்லா நல்லா சுகபோகம், நல்லா நம்ம மனசு திருப்தி, நம்மளுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக அமையிறது, நம்ம சுகபோகமாக இருக்கிறது, நம்ம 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 இஷ்டத்துக்கு போல் இருக்கிறது எல்லாமே இருக்கும். அது கர்மஸ்தானத்துக்கு கர்மஸ்தானமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் கொஞ்சம் கொஞ்சம் எடை ஒரு எடை ஒரு பிரேக்கப் ஆகி வருங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அப்போ அஞ்சு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்த அவர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் மாதிரி பார்க்குறாருங்க. ஓகேங்களா? அப்போ அஞ்சாம் மாதிரி அஞ்சுக்கு அவர் ஒம்பது இருக்கிறாரு, அஞ்சு அஞ்சாம் மாதிரி பார்க்குறாரு அஞ்சாம் இடத்தை. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூ நம்ம குலதெய்வ இந்த நேரத்தில் வழிபட்டோம்னா குலதெய்வம் டபுள் ப்ரொமோஷன் நம்மளுக்கு கொடுப்பாங்க. குலதெய்வ அருள் இந்த டைமில் கேட்காம நம்மளுக்கு கிடைக்கும். குழந்தைங்க இல்லாத குழந்தைங்க நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முதல் குழந்தைங்களோட யோகம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீர்ந்து சொத்து கைக்கு கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி அரசு அரசியல் இருக்கிறவங்க, ஒரு விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்லா வெற்றி வாய்ப்பு சூடக்கூடிய ஒரு அமைப்பாக மாறக்கூடிய ஒரு திறனாக வரும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்பயுமே இருக்குமான்னு கேட்டாக்கா இந்த ஒரு வருடத்துக்கு வந்து வருடத்தில் கண்டிப்பாக ஒரு அஞ்சாம் இடத்துல பார்வை செய்கிறாரு. அஞ்சாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்வை செய்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெரும் பாக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? முதல் குழந்தை மூலியமாக பாக்கியம், பூர்வீக மூலியமாக பாக்கியம், குலதெய்வத்து மூலியமாக பாக்கியம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பாய் பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆ இப்போ வந்து ஆறாம் இடத்துக்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடத்துல இருக்கிறாருங்களா? அப்போ எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு நம்ம வந்து என்ன என்ன பண்ணக்கூடாதுங்க, யாரையும் ஜாமீன் போடக்கூடாது, யாருக்கும் வம்புழுக்கக்கூடாது, யாருக்கும் சார்ஜ் சொல்லக்கூடாது, யாருக்கு போய் போய் நான் போய் முன்னே போய் நிற்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வளர்ப்பு தாயாக இருக்கட்டும், தாய் மாமனாக இருக்கட்டும், நம்ம கூட செய்கிற வே வேலையாட்களாக இருக்கட்டும், இது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெருசாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் நமக்கு சந்தர்ப்ப சூ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க நம்ம உதவ மாட்டாங்க. அவங்க நம்புவோம், காலை வாரி விட்டுருவாங்க. நம்ப மாட்டோம், நம்ம கூட வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கும். ஓகேங்களா? அது வளர்ப்பு தாயாக இருக்கட்டும், தாய் மாமா உறவாக இருக்கட்டும், அதை நான் ஒரு க ஒரு க கடன் வாங்குறதா இருக்கட்டும், வேலையாட்களாக இருக்கட்டும், அடிமை வேலைக்கு போகிறதாக இருக்கட்டும். ஓகேங்களா? எல்லாமே இதில் எல்லா அனைத்திலும் கொஞ்சம் உஷார் கவனம் தேவைங்க. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ ஏழாம் ஏழாம் இடத்தை பார்த்தீங்கன்னா தன் ஏழாம் பார்வையை பார்க்குறாருங்க. ஓகேங்களா? அப்போ ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கூட்டு தொழில் நல்லாயிருக்கும், ஆன்லைனில் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வியாபார ரீதியாக நம்ம வந்து எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல முறையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? இந்த ஏரி குளம் குட்டை கிணறு இந்த அருகாமையில் நம்ம ஒரு தொழில் தொழில் ஸ்தாபனம் அமைக்கிறோம், தொழிலுக்கு வேலைக்கு போகிறோம், இல்லை தொழில் சொந்தமாக பண்ணுறோம், ஒரு வியாபார ரீதியாக அமைக்கிற செய்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம நல்லா இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு கொடுக்குங்க. ஓகேங்களா? அது அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய கல்யாணத்துக்கு நல்லா யோகத்தை கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள நல்லா நல்லா நெருக்கத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அந்நியோன்யம், அவங்களுக்குள்ள ஒரு லாபங்கள், அவங்களுக்குள்ள சந்தோஷங்கள். ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத தன்மைகள், இது எல்லாம் பிரிஞ்சிருக்கிறவங்க இந்த டைமில் ஒன்று ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பினை இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எட்டுக்கு அவர் ஆறில் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வெளியூர் மாவட்டத்து மாவட்டம் மாநிலத்து மாநிலம் இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமாக நான் கொஞ்சம் வழி எடுத்து பா பார்க்கணுங்க. ஓகேங்களா? நம்ம இந்த கோர்ட்டு விஷயம், இந்த ஒரு ஆயில் காப்பீடு போட்டிருக்கிறோம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவைங்க. அப்போ கோர்ட்டு விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எடுத்தவங்க வந்து சவால் விட்டுறக்கூடாதுங்க. பார்த்து உஷாராக கவனமாக இது பண்ணணும். அது ஸ்டேஷனாக இருக்கட்டும், கோர்ட்டாக இருக்கட்டும், இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு வம்பு வழக்கு பஞ்சாயத்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக நம்ம பயணிச்சிக்கணும். ஓகேங்களா? ரைட், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு அவர் எத்தனை இருக்காருங்க? ஒம்போதுக்கு அஞ்சில் இருக்கார். அப்போ ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பாக்கியத்தை ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ பெரும் பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய இருக்கும். தந்தை தந்தை நம்மளுக்கு யோகங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அதாவது இப்போ இது வரைக்கும் நம்ம சாபமே தீர்க்க முடியல, நம்ம பூர்வ ஜென்மத்தில் ஒரு பாவம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க ஜாதகத்தில், நம்ம பூர்வத்தெல்லாம் வம்சவழியில் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த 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 டைமில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த பாவத்தை நீக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலைங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களை அமைச்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தூரத்து பயணம், ஓகேங்களா, ஒரு ஆன்மீக பயணம், ஒரு அற அறக்கட்டளை, ஒரு தர்ம கர்த்தா காரியகர்த்தா, இந்த மாதிரி பொறுப்பை நம்ம ஏற்றுக்கிறது, அந்த பொறுப்புள்ள ஆளுங்கிட்ட நம்ம நெருக்கமாக பழகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள்ல நம்ம ஒரு நம்ம ஒரு ஜோதிடர் ஆகிறது, ஓகேங்களா, ஒரு மாந்திரிகம் ஜோதிடம் இந்த மாதிரி கற்றுக்கிறது, அதே ஒரு தொழிலாக பண்ணுறது, தொழில் அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம உறவை வச்சு அது மூலியமாக நம்ம ஒரு நம்ம நல்லா ப்ளஸ் ஆக்கிக்கிறது, இது எல்லாமே நம்மளுக்கு அனுகூலமாக இருக்குங்க. தந்தையோட உறவுகள் நல்லாயிருக்கும், நம்ம செய்யக்கூடிய பாக்கிங்களும் நல்ல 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 வரவை கொடுக்கக்கூடிய சிறப்பாக இருக்கும். பிஹெச்டி படிக்கிறவங்க, பிஹெச்டி படி படிக்கிறவங்க, பெரிய அளவில் படிக்கிறவங்க எல்லாமே வெளியூர் வெளிநாடு போய் படிக்கிறவங்க எல்லாமே சிறப்பாக படிக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கிடக்க கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பத்துக்கு அவர் நாலில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ பத்துக்கு அவர் நாலு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன என்ன ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க அப்படின்னு அப்படின்னு கேட்டோம்னாக்கா தொழிலில் நம்மளுக்கு ஒரு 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 இம்ப்ரூவ்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் அது நான் எல்லாத்துலேயும் பயணம் செய்கிற மாதிரி கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா இதில் பயணம் செய்யாத பயணம் வண்டி வாகனத்தில் பயணம் செஞ்சு அந்த தொழிலை பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட்டை மாற்றி கொடுப்பாங்க. அப்போ இந்த இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழில் மூலியம் ஒரு வண்டி வாகனம் பண்ணுற வண்டி வாகனத்தை வாங்குறது, தொழிலுக்காக வாங்குறது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம குடும்பத்தில் சரி, இல்லை நம்ம ஏஜ் ஆகிருந்து நம்ம பேர் பட்ட படிப்புக்கு ஒரு படிப்புக்கு நம்ம அப்ளை பண்ணுறது. ஓகேங்களா? அது அதே இதே இந்த காலகட்டங்களில் ஒரு மாமியாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு மாமியார் நல்லது கெட்டது பார்க்குறது, இல்லை மாமியார் மூலியமாக நம்ம ஒரு ஆதாயத்தை தேடுறது, இதெல்லாம் நம்ம நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் வராதுங்க. ஒரு சிறப்பாக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா படிக்கிற படிப்பு பேர் புகழ் பட்ட படிப்பில் கொடுக்கும், படி படிப்புக்கு ஏற்ற ஊதி ஊதியம் கிடைக்கும். அந்த படிப்புக்கு ஏற்ற தொழில் அமையும், தொழில் தொழில் ஒன்று அடிமை வேலையாகவும் இருக்கும், இல்லை சொந்த தொழில் தொழிலும் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு அவர் எத்தனை இருக்கார்? பதினொன்றுக்கு மூணில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு வருவாய் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கும் மேற்பட்ட வருவாய்கள் வரும், லாபங்கள் வரும். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வேகத்தை பொறுத்து, நம்மளோட சாமர்த்தியத்தை பொறுத்து, நம்மளோட யூகத்தை பொறுத்து, நம்ம தன்மையை பொறுத்தா இருக்குது. ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதர சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு எப்படியும் பார்த்தா நம்மளோட நம்மகிட்ட ஒரு உதவி கேட்டு வருவாங்க. அவங்க நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு உதவி கேட்டு நம்ம நம்மளுக்கு அனுகூலம் கிடைக்கும். நம்மளோட உதவி கேட்டு வருவாங்க, அந்த உதவி நம்மளும் செய்ய முடியும், அவங்களை சந்தோஷப்படுத்த முடியும், அவங்க எண்ணங்கள் ஆசைகளை நம்ம நிறைவேற்ற முடியும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்துக்கு அது எத்தனை அதாவது பார்த்து பன்னெண்டுக்கு எத்தனை பார்த்தா ரெண்டில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பன்னெண்டுக்கு அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் நம்ம என்ன தான் நம்மளுக்கு லாபங்கள் வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரத்து பயணம் இந்த மாதிரி ஒரு விரயங்கள் செலவுகள் சுப விரயங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ படுக்கறை செலவு, ஓகேங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரி வரக்கூடிய சூ சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கும்பாபிஷேகமாக ஒரு கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், ஒரு தூரத்து பயணமாக இருக்கட்டும், வெளி வெளிநாடு தொடர்பாக இருக்கட்டும், இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது மூலியமாக நம்ம நல்ல லாபத்தையும் நல்ல வருமானத்தையும் நல்ல ஈர்ப்பையும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து உயர் உயர்கல்வி படிக்கிறோம், பிஹெச்டி படிக்கிறோம், இல்லை நான் பெரிய முதலீடு போட்ட இடத்துல போய் நான் வேலை செய்கிறேன், ஒரு கம் கம்பெனியில் வேலை வேலை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அப்படிங்கிற மாதிரி அமையும். இல்லை ஒரு சில பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக முதலீடு போட்டு பெரிய முதலீடு ஆளை தொடர்பு கொண்டு லாபம் கொண்டு நம்ம தொழில் ஆரம்பிப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரிலாம் போகக்கூடிய ஒரு அனுகூலமான அமை அமைப்பாக இருக்கும். ரிஷபராசிக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான அமைப்பில் நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சி குரு பயிற்சி பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. ஓகேங்களா? சரி நேயர்களே, இதோட நம்ம இந்த ப அந்த ப பலன் பார்த்தீங்கன்னா ரிஷப ரிஷப ரிஷபராசி நேயர்களுக்கு அவ்வளோதான். ஓகேங்களா? நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீரசக்தி நா அதாவது பார்த்தீங்கன்னா கொமராபாளையம் மெயின் ரோடு, அதாவது பார்த்தீங்கன்னா பள்ளி நம்மளோட ஊர் பார்த்தீங்கன்னாக்கா களியனூர் பள்ளிப்பாளையம்பாங்க, அதாவது நம்மளுடைய நாமக்கல் மாவட்டம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா கொமராபாளையம் மெயின் ரோட்டில் வழியில் பார்த்தீங்கன்னாக்கா க களியனூர் என்கின்ற ஊரில் தான் நமக்கு நம்ம கோயில் ஆலயம் வச்சுருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா தி திருக்கோயில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். எனி டைம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிலேருந்து ஒரு நாலு நாலு அஞ்சு மணி வரைக்கும் அன்னதானம் கம்பல்சரி இப்போ நம்மள நடைபெறும். நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா வர வர ஜா வர பக்தர்களும் சரி அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட ஏதோ நம்ம அணு அணுகுவாங்க, நம்முடைய சந்தேகம் இருந்தாலும் நம்மகிட்ட கேட்பாங்க, கேட்டு நம்ம செய்வாங்க. அது வாசி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மகிட்ட கேட்பாங்க. நம்ம சொல்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், கரெக்டாக கேட்டு நம்ம நடைமுறையில் கரெக்டாக போயிட்டுருக்குது. ஓகேங்களா? இது போல் உங்களுக்கு ஏதோ சந்தேகம் சந்தேகம் இருந்ததுனாக்கா நம்மளுக்கு நம்ம ஃபோன் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை நம்ம சொல்கிற பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது அது மூலம் ஆதரவு கொடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முனிப்பசு, அதாவது பேர் பார்த்தீங்கன்னாக்கா கராத்தே முனியப்பன் திருக்கோயில் ஜோதிடம். ஓகேங்களா? அப்போ அந்த ஆலயத்துக்கு ஓகேங்களா இப்போ வரக்கூடியது அனைத்தும் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு தான். ஓகேங்களா? இது வரக்கூடிய எது வந்தாலும் நம்ம சாமிக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? ரைட். அது அது போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குருஜின்னு ஒருத்தர் இருக்கு, கிருஷ்ண வாக்குஸ்தன்னு ஒரு நபர் நண்பர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா சோழி பிரசனம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிரசனத்தை சிறப்பாக பார்த்து சிறப்பாக பலன் சொல்லுவார். நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் பார்த்து சொல்லுவீங்களா, அது வந்து சுத்தமான ஒரு சாமி அருள் வாக்குங்க. வீரசக்தி நாகம்மா பெரியாண்டிச்சி முனியப்பன் அருள் வாக்குங்க. ஓகேங்களா? நீ சிறப்பாக நீங்கள் சிறப்பாக பார்த்து சிறப்பாக நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கலாம். சிறப்பான முறையில் நீங்கள் வந்து அது மூலம் நல்ல நான் உங்கள் வாழ்க்கை தரேன்னா என்னென்ன பாயிண்ட்டை பொறுக்குதோ அப்படி எப்படி சொல்லுவ வருங்க. நீங்கள் பா உங்களை மாற்றி அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? மே மேற்கொண்டு ஜாதக ரீதியான எந்த ஒரு சந்தேகம் வந்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெ தெரியப்படுத்தலாம். ஓகேங்களா? ரைட்டு, ஓகே. சரி நேயர்களே, நன்றி, வணக்கம்.